நம்ம இன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை செய்யக்கூடிய தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர நட்சத்திர அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னா ஒரு ஆளுமை இருக்கும், எப்பவுமே ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசியிலே கேது பகவான் வரார். ஏழாம் இடத்துல ராகு பகவான் வரார். இந்த ராசியில கேது பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சார் அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமான்னு பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன ஆகுனா ஒரு குழப்பங்கள் எப்பவுமே நீடிக்கும். உங்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த கேது பகவான் எடுத்துட்டு வருவார். காரணம் என்ன, கேது அப்படின்னு சொல்லக்கூடியது மோட்சக்காரகன். அந்த மோட்சக்காரகன் உங்கள் ராசியிலே வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு மனதளவில் ஒரு பாதிப்பு இருக்கும். இது எப்போ நடக்குது ராகு கேது பயிற்சி அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் வரப்போகிறாங்க. அந்த கேது வரும்போது பார்த்தீங்கன்னா அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு பலதரப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். ஆனால் எதையும் செய்ய முடியாத ஒரு தடைகளை கேது பகவான் கொடுப்பாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியும் பண்ண முடியாது, முதல்ல உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய வீக்னஸ் என்ன, அதை முதல்ல டிசைட் பண்ணுங்க. அப்போ எனக்கு இதெல்லாம் ஸ்ட்ரென்த்து, அப்போ அந்த ஸ்ட்ரென்த்தை நோக்கி மட்டும் பயணிக்கணும். தேவையில்லாமல் நம்ம அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமா. வாழ்க்கையில் எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே, இதில் எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கான தகுதி இருக்கா, அதற்கான உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்றத யாருமே யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இயல்பு எல்லாருக்குமே நம்ம அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்று வாழ்க்கையில் எல்லாரும் வேணும் எதிர்பார்க்கறது தான். அந்த மாதிரி அந்த தகுதிகளை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வார். உங்களுக்கான அங்கீகாரத்தை, உங்களுக்கான பதவி உயர்வை, வேலை வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். வேலை இல்லாதவர்கள் ரொம்ப முக்கியம். அதுதான், வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு மன கஷ்டம் இருக்க தான் செய்யும். அந்த மன கஷ்டம் இருந்தால் கூட வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் யோசிக்கிறது என்னென்னா, நான் ஒரு படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு எடுத்தவுடனே இந்த சம்பளம் வேணும், அது இயல்பு எல்லாருக்குமே, தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, அதனால் எனக்கும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, இந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, கம்மியான சம்பளத்துக்கு தான் முதல்ல வேலையை கொடுப்பார். ஐயோ எனக்கு இந்த கம்மியான சம்பளத்தை நான் போய் எப்படி வேலை பார்க்கறது, நாலு பேர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு வருத்தப்பட்டீங்கன்னா வேலையே இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லாக இருங்க. அது இல்லை நான் பரவாயில்ல இந்த வேலையை எடுத்துக்கிறேன்னு செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, அதில் ஒரு நுணுக்கமான விஷயத்தை கொடுத்து மற்றவங்களை விட அதிக சம்பளத்துக்கு போகிற மாதிரி வேலையை அந்த கேது பகவான் கண்டிப்பாக செய்வார். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், வேலை பார்த்துட்டு வேலையை விட்டவங்க, அவங்க எல்லாருமே நீங்கள் வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சம்பளம் வாங்கினதை விட அதிக சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறக்கூடியவர்களுக்கு ஒரு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் இப்போ கிடைக்கிற வேலையை வாங்கிட்டு முதல்ல செட்டில் ஆகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தகுதி இருக்குது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. simma rasi அப்படின்னாவே மற்றவர்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தகுதி உடையவர்கள் இந்த simma rasi என்பவர்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிற வேலையை வாங்கிட்டு அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இல்லை எனக்கு இவ்வளோ வந்தால் தான் நான் வேலைக்கு போவேன், இவ்வளோ கிடைச்சாதான் இந்த பதவி கிடைச்சாதான் போவேன்னா கண்டிப்பாக வேலையில் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும், வேலையின்மை அதிகரிக்கும், வேலையில் பிரச்சனைகள் வரும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப முக்கியமானவர்கள் இந்த simma rasi என்பவர்கள். தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு கடன் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணணும். நிறைய simma rasi என்பவர்கள் பார்த்துருக்கோம் நம்ம. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, கடன் வாங்காமல் என்ன சார் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனாலுமே அந்த கடன் வாங்கும்போது ஒரு பேங்க் லோனாக வாங்கிக்கிறது நல்லது, ஒரு லா டாக்குமெண்ட் வச்சு பேங்க்கில் லோன் வாங்கிக்கிறது நல்லது. அந்த மாதிரி வாங்கிட்டுனா சேஃபு. இல்லை சார் நான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியே ஆகணும், இந்த பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும், நான் வெளியில் ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கேன், அதிக வட்டி கேட்குறாங்க, பட் இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிட்டு ஒரு மூணு மாதத்தில் ரொட்டேஷன் பண்ணி திருப்பி கட்டிடுவேன், செஞ்சிருவேன், அந்த மாதிரி நினச்சி வாங்கினீங்கன்னா பிரச்சனைகள் உறுதியாக உண்டு, நீங்கள் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். அதில் நிறைய பாதிப்புகளை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்குது. சார் இல்லை சார் பதினொன்றில் குரு வராருன்னு சொல்கிறாரு, காசு நிறைய காசு நிறைய வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த காசு வரக்கூடிய வழி இருக்கா இல்லையா? அந்த வழி நீங்கள் போய் எனக்கு வந்து அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் அதுவும் காசு வரதான் செய்யும். அங்கே மாட்டிக்குவீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த ஏழாம் இடத்தில் ராகு வரும்போது பார்த்தீங்கன்னா திருமண யோகத்தை கொடுத்துருவார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் பார்க்குற பொண்ணு பார்க்குற பையன் கல்யாணம் ஆயிரும். அதில் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஜாதகம் பார்த்துட்டு செஞ்சுட்டு உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுப்பாரு, தொந்தரவுகளை கொடுக்க தான் செய்யும், இல்லைன்னா இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தேவையில்லாத பிரச்சனைகளை இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்போ தெய்வ வழிபாடு பண்ணுறதான் ஒரு சிறப்பான வழி, அதை கடைசியில் பார்ப்போம். அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு வெளிநாடு சம்பந்தமான யோகங்களை கண்டிப்பாக கொடுப்பார். சார் கல்யாணம் ஆகிருக்கு சார், நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ஃபாரின் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறோம், சூப்பராக செட்டில் ஆகிடுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சார் என் மனைவி இந்தியாவில் இருக்காங்க சார், நான் இங்கே இருக்கேன் சார், அவங்கள கூட்டிகிட்டு வரலாம்னு நினைக்கிறேங்க, சிறப்பாக செய்யலாம். சார் என் கணவர் இந்தியாவில் இருக்கார், நான் மட்டும் இங்கே இருக்கேன், கூட்டிகிட்டு வரலாம்னு சூப்பர். அதே போல் உங்கள் குழந்தைங்க எல்லாருமே ஃபாரினில் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ஏழாம் இடத்துல கூட ராகு கண்டிப்பாக கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஃபாரின்லேயே பிஆர் ஸ்டேட்டஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பை எல்லாத்தையும் இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்கு சப்போர்ட் பண்ணும் இந்த கிரகம். அதே போல் இந்த ராகு இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர் உங்களுக்கான தகுதி உடையவரா, உங்கள் கூட சேர்ந்து அவரும் ஒர்க் பண்ணுவாரா, ஈக்குவலாக இன்வெஸ்ட் பண்ணுறாரா அப்படின்னு பார்த்துங்க. யாராவது ஒருத்தர் மேலே கீழே இருக்கிற மாதிரி இருந்தால் அதில் கண்டிப்பாக தொந்தரவு வரும். கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த லக்னத்தில், அதாவது ராசியில் வரக்கூடிய கேது பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியை கொடுக்கும் உங்கள் மேலேயே. சில நேரங்களில் அது ஒரு சண்டையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது யார்கிட்ட சண்டை மாறும்னா முக்கியமாக மனைவி கிட்ட கணவன் கிட்ட தான் அந்த சண்டை முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் எங்கே போகும் அப்படின்னா அம்மா கிட்ட போகும், அப்பா கிட்ட போகும், கூட பிறந்தவங்கக்கிட்ட போகும். கடைசியில் சண்டை போட்டு நம்மளாம் இந்த வேலையை செஞ்சோம், தேவையில்லாமல் எல்லாட்டையும் சண்டை போட்டுட்டோமே அப்படின்ற ஒரு விரக்தியை இந்த கேது பகவான் ராசியில் வரும்போது கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நீங்கள் தேவையில்லாத சண்டைகளை தவிர்ப்பது சிறப்பு. அவங்க ஏதாவது பேசினா கூட சரி கடந்து போவோம் அப்படின்னு கடந்து போங்க. அதே போல் இந்த ஏழாம் இடத்துல கூடிய ராகு பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தை செய்து வைக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு இடம். அப்போ காதல் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வீட்டில் சொன்னீங்கன்னா கல்யாணம் ஆயிரும். காதல் பண்ண போறீங்க அப்படின்னா காதல் சக்ஸஸை கொடுத்துரும். அந்த மாதிரி வேலைகளை செய்யலாம். அதே போல் காதல் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா கவலைப்படாமல் இருங்க, திருப்பி வேற ஒரு காதல் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயோ இல்லை சார் நான் அந்த அவங்கள தான் லவ் பண்ணேன், கடைசியில் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னீங்கன்னா அது ஒரு மன குழப்பத்தை கொடுக்கும், மன விரக்தியை கொடுத்துரும். அதனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம சில விஷயத்தை கடந்து போனீங்கன்னா சிறப்பு. இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஃப்ரீயாக போங்க, ஒரு நாள் போங்க, போய் திருநாகேஸ்வரத்தில் போய் அந்த ராகு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க, கீழ்பரம்பலம் போய் கேது பகவானை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது. அப்படி பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறனை இந்த ராகு கேதுக்கள் கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் மக நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அவங்க கொஞ்சம் பாதிப்பு அதிகம். அதே மாதிரி உத்தர நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.